அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/12/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3, சாயங்காலம் 2 to 2.5 litre பால் கண்ணுக்கு போகவே பீச்சுங்க. தலைச்சனை நம்ம கொடுத்த மாடு தானுங்க. உருவத்தில் நல்ல ரெட்டத்திமில்ல ரெட்டநாடி உடம்புல மாடு எதிர்பார்க்குறவங்க, பெருங்கூட்டு மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. வால் அப்படி நலங்கூட்டுற மாதிரி இருக்கும். திமிழ் காளையாட்டு இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த உத்தரவாதங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா தலைச்சனில் நம்ம கொடுத்து 2 ஈத்தான் அவங்க தெளிவாக கறந்துட்டாங்க. இப்போ ஈன்னா மூணாவது ஈத்துங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு உருவத்தில் அந்தளவுக்கு பெரும் மாடாக இருக்குங்க. குணத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடு. 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 15 நாளில் கன்று போட்டுரும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3, சாயங்காலம் 2.5, ஒரு 5.5 லிட்டர் பால் கறந்துக்க முடியுங்க. மாட்டினுடைய விலை மற்ற நிலவரங்களுக்கு டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஈத்து மூணா நீத்து அந்தளவுக்கு நல்ல உருவத்தில் இருக்குங்க. இந்த மாதிரியான நல்ல பெருந்திமில்ல வால் நிலங்கூட்டுற மாதிரி கால் அணைக்காமல் மாடுகள் விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் ஆச்சுங்க. கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து 2, 1.5 ஒரு 3.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. காங்கை மாடு வேணும், கன்று மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கறவைக்கு ஒழுக்கத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இன்று தான் வந்து இப்போ தான் இறக்குச்சுங்க. காலையில் ஏற்கனவே அங்கே கறந்துட்டு வந்ததுனால இங்கே பால் கறக்கிற வீடியோ நம்ம எதுவும் எடுக்கலை. உங்களுக்கு பால் கறக்கிற வீடியோ வேணும்னா நாளை பதிவில் கண்டிப்பாக எடுத்து அனுப்புகிறோமுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு 2, 1.5 தெளிவாக கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க.
பால் தேவைக்கு காங்கை மாடு தேடிட்டுருக்கிறீங்க, கன்று மாடு தேடுறீங்க, கிடாரி கண்ணோடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. காங்கை மாடுகள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே தான் வருதுங்க. நல்ல மாடுகள் விற்பனைக்கு கிடைக்கிறதே இல்லை. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் மாடுகளை தேர்வு செஞ்சு ஒவ்வொரு நாள் பதிவுலேயும் ஒரு 2லேருந்து 4 காங்கையமாவது இடம்பெறணும் அப்படிங்கிறக்காகத்தான் அந்த பதிவுகள் வந்து தேடி தேடி கொண்டு வர்றோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், வந்து நேரில் கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. 1.5 லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாம். மூணா நீத்து மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். 2 1.5 கறக்கும். விலை 48,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். அது தொடர்பான கேள்விகள் சந்தேகங்களுக்கு டிஸ்பிளேல கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ பேக்கிங்கில் வர்றதுங்க. 570 ரூபாய்க்கு டெலிவரிங்க. 30 நாள் கெடாதுங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ பேக்கிங்க, 18 பொருட்கள் கலந்தது, 90 நாட்களுக்கு கெடாது. 1120 ரூபாய்க்கு டெலிவரி பண்ணுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க. 12 மாதங்களான நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் காரி கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் காரி செவலை கன்றுகள் எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிட்டே வருதுங்க. இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் கொம்பு தலையில் அருமையான கொம்பு தலைங்க. வால் நல்ல பயிர் வாலுங்க. தாடை கொஞ்சம் கூட இறக்கம் கிடையாதுங்க. தாடை அளவான தாடைங்க. தெளிவான காரி கன்று, கிடாரி கன்று, 12 மாதங்களான கன்று, சுழி சுத்தமான கன்று. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல மாடாக பேர் சொல்கிற மாதிரி தெளிவாக வந்து வருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கோங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம அனுப்பிவிட்றோங்க. உங்களுக்கு குடல் புழு நீக்கம் 2 மாதம் கழித்து நீங்கள் பண்ணால் போதுமானது. கண்ணில் எந்த குற்றமும் கிடையாது. தெளிவான கண், கிடாரி கண், 12 மாதம் ஆன கண், சுழி சுத்தமாக இருக்கும். கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் உண்டுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 15 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ரெட் சிந்தி கிடாரிங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸுங்க. இன்னொரு 5 to 6 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். ரெட் சிந்தி விரும்புகிறவங்க தாராளமாக வாங்கலாம். நல்ல கிடாரி, நல்ல நெட்டு நீளம், நல்ல தொப்புள் இறக்கம், நல்ல காம்புகள் ஓர்ஸுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வயசு 15 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. மூக்குத்தி இருக்குது. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குது. விலை 21,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் வட இந்திய கிடாரி வாங்கி வளர்க்கணும், மேய்ச்சல் இருக்குது, ஒரு பால் தேவைக்காக மாடு வாங்குற விலை மாடு வாங்கணும். ஆனால் இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு கன்றுக்குட்டியாக இருந்தால் நம்ம கை பக்குவத்துக்கு வளர்த்திக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. வைக்கோலை வந்து கையில் பந்து மாதிரி சுருட்டி வாரம் ஒரு முறை இளம் வெயிலில், அதாவது காலையில் ஒரு 8 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளே ஒரு டியூப் போட்டு தண்ணீர் நல்லா பிடிச்சி விட்டு வைக்கப்பில்லை கையில் பந்து மாதிரி சுருட்டி நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி விட்டிங்கனாலே கன்றுகளுக்கான கூச்சம் படிப்படியாக குறைஞ்சிரும். நம்ம கை பக்குவத்துக்கு வந்துடும். வெளியில் எங்கேயாவது போயிட்டு வர்றோம், வாழைப்பழம் கொடுக்கறது, நாட்டு சர்க்கரை, கடலைப்பருப்பி, எள், மன்னிக்கோங்க, வெல்லம், கருப்பட்டி, இந்த மாதிரியான இனிப்பு வகைகள் கொடுக்கறது வந்து நம்ம கை பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு அடிப்படையான ஒரு வழிமுறைங்க. நல்ல தெளிவான ஒரு ரெட் சிந்தி கிடாரிங்க. 15 மாதம் ஆகுது. விலை 21,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நல்ல ஒரு குவாலிட்டிங்க, நல்ல ஒரு பெருவெட்டில் வந்து சேருங்க. நாளைக்கு மாடாகும்போது, பல் சேர்ந்த மாடாகும்போது உருவத்தில் நல்ல பெரும் மாடாக உங்களுக்கு இருக்கும். நம்ம பக்குவத்துக்கும் வளர்த்திக்க முடியுங்க. வாங்கி மேய்க்கிறவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இந்த விலையில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்று வேணும், நல்ல ஒரு குவாலிட்டியான கன்னாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். தவிடு தண்ணி அருமையாக குடிக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா திண்டு கட்டி தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது குட்டை கன்று, கிடாரி கன்று தேவைப்படுது, வளர்ப்புக்கு, மேய்ச்சலுக்கு, நம்ம கைப்பக்குவத்துக்கு வளர்த்துற மாதிரி தேவைப்படுதுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. இந்த குவாலிட்டியான கிடாரி கண்ணோட விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. 8 மாதம் வயசுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. லோக்கலில் நம்ம புளியம்பட்டி, அதாவது அன்னூர் பக்கத்தில் புளியம்பட்டிக்கு நம்ம தான் இளங்கன்னில் கொடுத்துருந்தோம். அவங்க மேய்ச்சி நல்லா பக்குவம் பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை செஞ்சு கொடுக்குறதுக்காக நம்மகிட்ட அனுப்பியிருக்காங்க. தெளிவான கன்றுங்க. 8 மாதம் ஆகுது. விலை 13,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்து 3 கறவை மாடுகளுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடு, 60 நாள் ஆன மயிலை கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு எதிர்பார்க்குறீங்க, கால் அணைக்காத மாடாக சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாமுங்க. 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும், பூங்காம்பாக இருக்குமுங்க. கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட நஷ்டம் போகாது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. மூணாவது ஈத்து கண்ணு கிடாரி கன்று, காலையில் 2 சாயங்காலம் 2 கறக்கும். விலை 39,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க காரி மாடுங்க. நேற்று பிறந்த கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணு செவலையாக வரலாம், இல்லை மயிலையாக வரலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமுங்க. கறவைக்கு வந்து சீம்பால் இருக்கிறனால அணைச்சி கறக்கிறோமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு ஊட்டினது போகவே சீம்பால் தெளிவாக 2 லிட்டர் பால் கறக்குதுங்க. ஈத்து மூணான் ஈத்து வெளார கொம்பு காரி மாடு, நேற்று பிறந்த கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணு செவலையாகவும் வரலாம், மயிலையாகவும் வரலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல குணம்ங்க. இதே மாதிரி இன்னும் 2-3 நாள் போய் அணைக்காமல் கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. நல்ல தமிழ் அமைப்பு, பூங்காம்பு அருமையான காம்புங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நல்ல குணத்தில் இருக்குது. கொம்பு தலையில் தெளிவான மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. காங்கை மாடு விரும்புகிறவங்க, காரி மாடு வேணும், கிடாரி கண்ணோடு வேணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து 2 நேரம் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. நிரசனையில் கண்ணு போடுறதுக்கு 10 நாள் முன்னாடி தான் நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. மாடு எந்த தொந்தரவும் இல்லைங்க. ரொம்ப பொறுமை, ரொம்ப சாது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்கும். விலை 53,000 ரூபாய்ங்க. கன்று கிடாரி கன்றுங்க. காங்கை மாடுகளுடைய பதிவுகள் நம்ம நிறைய இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோங்க. காங்கை மாடுகள் விருப்பப்படுறவங்க வீட்டுக்கு ஒரு காங்கை மாடு வளர்க்கணும், கன்று மாடு விரும்புகிறீங்க, குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, கிடாரி கன்று மாடாக நேரம் 2 லிட்டர் கறக்கிற மாதிரியான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வந்து கறந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலோ ஒரு 1.5 லிட்டருக்கு கம்மியாக பால் வந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. விலை 53,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. இதுவும் நேற்று மாலை வந்து கிடாரி கன்று ஈனுச்சுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தியாக வரலாமுங்க. நல்ல தெளிவான கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரொம்ப பூங்காம்புங்க. முதல் முறை வட இந்திய மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் அணைக்காத மாடாக நேரம் ஒரு 4 லிட்டர் கறக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. மூணா நீத்து ரெட் சிந்தி மாடு நேற்று ஈனிய கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணும் ரெட் சிந்தி கண்ணாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மொத்தமாக ஒரு 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதும், கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. பூங்காம்பு பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கும். ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். விலை 64,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நல்ல குணத்தில் மாடுகள் வந்து விரும்புகிறவங்க எப்போ வேணாலும் நீங்கள் வாங்க, வந்து கறந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் கூட கொடுக்கலாமுங்க. நம்ம பண்ணையில் எப்போவுமே ஒரு 20லேருந்து ஒரு 30 எண்ணிக்கையில் கால்நடைகள் விற்பனைக்காக இருந்துகிட்டே இருக்குங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகளை நம்ம மதியம் 2:30லேருந்து 3 மணிக்குள்ளே யூடியூப் வாயிலாக, ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜ் வாயிலாக பதிவேற்றம் செய்கிறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு 7லேருந்து 8 பதிவு போடுறோம். இந்த பதிவுகளை தவிர்த்தும் நம்மகிட்ட வெவ்வேறு மாடுகள் விற்பனைக்காக தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் வந்து தெளிவாக மாடுகளை பார்த்து வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்த்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. காலையில் நம்ம கறக்கிற நேரம் 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் கறப்போமுங்க. ஏன்னா மாடுகள் நிறையா இருக்கிறதுனால. மாலை நேரம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து 5:30க்குள்ளே கறப்போமுங்க. இந்த நேரத்தில் வந்திங்கன்னா நீங்கள் தெளிவாக கறந்து பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க. ரொம்ப பொறுமையான மாடு, உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். விலை 64,000 ரூபாய்ங்க.